Welcome back to South India Fort. நான் உங்கள் செவிலியாளர். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம், அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? ஜனவரி 14, 15, 16 இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் விழாவை எல்லாருமே வந்து சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொங்கல் விழாவை எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, உழவர்களையும் உழவுக்கு துணை நிற்கும் பொருட்களையும் வணங்கி அதை வந்து பாராட்டும் விதமாக, அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம பொங்கலை கொண்டாடுறோம். ஆனால் அப்படி நம்ம வணங்குற அந்த உழவரே அவரோட ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சராசரியான உழவரோட மாத குடும்ப வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9,975 ரூபாய். இந்த அமௌண்ட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2016 2017 நிதி ஆண்டு, அதாவது நபார்டு வங்கியோட அறிக்கையின்படி வந்து ஒரு தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒரு சராசரியான ஒரு உழவரோட மாத வருமானம் வந்து 9,975 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஹைடெக்கான லைஃப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30,000 சம்பளமே நம்ம பத்தலை ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்படி உழவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 9,975 ரூபாய் வந்து அவங்களோட குடும்பத்தை வந்து லீட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு வந்து போதுமான வருமானமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ரொம்ப கம்மியான வருமானம் தான் கம்பேரேட்டிவ்லி. ஸோ இது என்ன அப்படின்னா நம்மளோட விளைநிலங்கள் வந்து குறையுது. அதாவது நம்ம வந்து நிலப்பரப்புகளில் வந்து என்ன பண்ணுறோம்னா விவசாய நிலத்தை குறைச்சி குறைச்சி கான்ட்ராக்ட் காடுகளை நம்ம எழுப்பிக்கிட்டு இருக்கோம், பில்டிங்கை எழுப்பிட்டு இருக்கோம், நிலங்களை குறைச்சிட்டு இருக்கோம். ஆனால் சரி, நிலங்களை குறைக்கிறோமே, அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் தொகை குறைஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. மக்கள் தொகை வந்து ஏறிடுச்சு. அதே மாதிரி மக்கள் தொகைக்கு தேவையான விளைவிக்கிற விளைநிலங்களோட பரப்பு அளவு வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஒன்று, நம்ம வந்து ஒரு சமமான வந்து பொருளாதாரத்தையும் சமமான வந்து நிலைமையும் வந்து நம்ம நாட்டில் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றனா விளைநிலங்கள் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மக்கள் தொகை இருக்கணும். மக்கள் தொகை உயர்ந்து விளைநிலங்கள் குறைந்தா பஞ்சம் வந்து வரத்துக்கு நம்மளுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து 2050 2060 வந்து உலகம் அழிஞ்சிரும், கடல் வந்து நம்ம உலகத்தை வந்து சூழ்ந்துரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியாது. கண்டிப்பாக இதே நிலைமை வந்து தொடர்ந்துட்டு இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க, உலகத்தில் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நாடு வந்து பஞ்சத்தில் வந்து அழியறதுக்காக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது முக்கியமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விளைநிலங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம குறைச்சிட்டோமோ அந்த அளவுக்கு உற்பத்தியும் குறைஞ்சிடுச்சு. ஆனால் மக்கள் தொகை மட்டும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உற்பத்தியும் மக்கள் தொகையும் வந்து சரிசமமாக இல்லாத காரணத்தினால நிறைய காம்படிஷன், உணவுக்காக நிறைய நம்ம வந்து பஞ்சம் தட்டுப்பாடு வந்து நம்ம வந்து அடித்துக்கொள்ளும் விளைவாக வந்து ஒரு நிலைமை வந்து தள்ளப்படும் கண்டிப்பாக வந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தடுக்கணும் அப்படின்னா விளைநிலங்களை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம உழவர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம சேனல் மூலமாக ஒரு சொல்லி.